கந்த சஷ்டி கவசம் ஒரு குடும்பத்துக்கு சாமியால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அந்த குடும்பத்தை அந்த கந்த சஷ்டி எப்படி அவங்களை காப்பாத்துச்சு, அந்த விஷயங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
கேள்வி வந்து கேட்டுருக்கீங்க.
பாலன் தேவராயன் எழுதின கந்த சஷ்டி கவசம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கார் சுவாமி. நிறைய முருக பக்தர்கள் சுவாமிகிட்ட வந்திருக்காங்க. நிறைய முருக பக்தர்கள் அவங்களுக்கெல்லாம் சாமி சொன்னது வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு அம்மா சரவண பகவான்னு ஒரு மந்திரத்தை வந்து சொல்லும். தூத்துக்குடி சேர்ந்தவங்க சரவண பகவான்ங்கிற மந்திரத்தை சொல்லும். அப்போ சொல்லும்போது சாமிகிட்ட வந்து நான் இந்த மந்திரம் சொல்கிறேன் சாமி, இந்த மந்திரம் சொல்கிறது சரியான்னு கேட்பாங்க. இந்த மந்திரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு உடனே சாமி ஒன்று சொல்கிறாங்களா சாமி, ஆறு கோடி தடவை இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணால் முருக தரிசனம் கிடைக்குமாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சாமி சொல்கிறாரு, ஆறு கோடி தடவை நீங்கள் உச்சாரணம் பண்ணுறது நீங்கள் எப்படிம்மா எண்ணுவீங்க? நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஆறு கோடி தடவை ஆயிடுச்சுனாலுமே நீங்கள் மேற்கொண்டு சொல்லுங்கள், முருகன் தரிசனம் கிடைக்குதுன்னு நீங்கள் விடாமல் சொல்லிக்கிட்டே இருங்கம்மா. நமக்கு அதை விட வேறு என்னம்மா வேலை இருக்குது, அதனால் எண்ணிக்கை வேண்டான்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு முருக பக்தி நிறைஞ்ச குடும்பம் அது. அந்த அம்மாவும் கேட்டுக்கிறாங்க, விடாமல் சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு இருக்க அந்த ஃபேமிலி, அந்த மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் அந்த குடும்ப தலைவன் வந்து இறந்துடுறார். இறந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளை பிள்ளைகள், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய அந்த குடும்பத் தலைவனுடைய அப்பா அம்மா எல்லாம் கலங்கி போய் நிற்கிறாங்க. அந்த பிள்ளைகள் எல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட வயது அடைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இடையூறுகள் வருது. இடையூறுகள்லாம் சொல்ல முடியாத இடையூறுகள்லாம் நிறைய வருது. இதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு வழி என்னென்னா, சாமிகிட்ட வந்து அடைக்கலம் புகுறது தான் வழியாக இருந்தது. வேறு எந்த வழியும் தெரியலை. ஏன்னா எல்லாமே அந்த குடும்பத் தலைவன் தன் பொறுப்பில் செஞ்சுக்கிட்டதுனால அவருடைய திடீர் மறைவு இந்த பிள்ளைகளையும் பாதிச்சது, அவங்களுடைய மனைவியும் பாதிச்சது, அவங்களுடைய தாய் தகப்பனையும் பாதிச்சது. அதனால் இந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நேராக சாமிகிட்ட தான் போவாங்க. சாமிகிட்ட போனோடனே சாமி அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு, யார் அந்த ச ஒரு சம்பவம் நடக்கும், அந்த சம்பவத்தினால பெரிதும் பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பர்டிகுலர் குழந்தைய மட்டும் கூப்பிட்டு, உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியுமான்னு கேட்குறார். ஆ தெரியும் சாமின்னு சொல்கிறாப்புல. இங்கே பாடலாங்கிறாரு, பாடுது. மறுபடியும் பாட சொல்கிறார், மறுபடியும் பாடுது. அவங்க இருந்த மூணு நாளும் தொடர்ந்து கந்த சஷ்டி கவசம் தான் பாட வைக்கிறார். பாட வச்சுட்டு கடைசியில் ஊருக்கு போகும்போது சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் சொல்லுங்கம்மா, அப்பா அவங்க எல்லாம் சரி பண்ணிடுவார், அப்பா எல்லாம் பார்த்துக்குவாருங்கிறாப்புல. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீட்டில் வந்து அவங்க போன உடனே அந்த முப்பத்தாறு தடவை ஒரு நாளைக்கு சொல்கிறாங்க. அது சொல்கிறதுங்கிறது அவங்களுக்கு சிரமமாகவே பட்டதில்லை. சரளமாக அவங்க ஒரு மூச்சுக்காற்று மாதிரி அவங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் வந்தது. அவங்களுக்கு வந்து வர இருந்த பெரிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போயிடுச்சு.
அந்த கந்த சஷ்டி கவசம் முப்பத்தாறு தடவை ஒரு நாளைக்கு சொல்ல ஆரம்பித்த வெறும் ச சில நாட்களிலேயே அப்பேற்பட்ட ஒரு மோசமான பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபட்டு வெளியே வந்துடுவாங்க. அந்த பிரச்சனையே காணாமல் போயிடும். அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்ட நபர்களும் காணாமல் போயிடுவாங்க. அப்பேற்பட்ட மந்திரத்தை சாமி உபதேசம் பண்ணார். அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு தூரம் சக்தி இருந்ததா? சாமி அதை சொன்னதுனால சக்தி ஏற்பட்டதா? சாமிக்கும் அந்த பாலதேவராயனுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அதனால் சாமி வாயினால் எந்த ஒரு மந்திரம் வந்தாலுமே அது சாமியினுடைய சக்தியும் சேர்த்து தான் கொடுக்குது. அது ராமாயணமாக இருக்கலாம், மகாபாரதமாக இருக்கலாம், இல்லாட்டா எந்த கதையாகவும் இருக்கலாம், முருகன் கதையாகவும் இருக்கலாம். எல்லாத்துக்குமே சாமியுடைய சக்தி பின்னால் இருந்து வேலை செய்யும். அதுவும் மக்களுடைய ந மக்களுக்கு நன்மையே பயக்கும்.